தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 281ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். இன்பப் பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்பப் பிறவி தொழில் பல எண்ணினும் அன்பிற்கலவி செய்த ஆதி பிரான் வைத்த முன்பு இப்பிறவி முடிவது தானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உயிர்கள் பிறந்த பிறவியிலேயே பேரின்பம் அடைவதற்கு தேவையான அனைத்து வழிகளையும் இறைவன் செய்து வைத்திருந்தாலும் உயிர்கள் தாம் எடுத்த பிறவியில் துன்பத்தை தரக்கூடிய உலக ஆசைகளின் வழியே பலவித செயல்களை செய்கின்றனர். உயிர்கள் ஆசை வழியே சென்றாலும் உயிர்கள் மீது கொண்ட பேரன்பினால் அவர்களின் பிறவியை அறுக்கும் ஒரு வழியாக தூய்மையான அன்பை வைத்திருக்கின்றான். ஆசை வழியே சென்று துன்பத்திற்குரிய காரியங்களை செய்யும் உயிர்களானாலும் தூய்மையான அன்புடன் இருந்தால் அவர்களுக்கு வேறு பிறவியில்லாத முக்தியை இறைவன் அவர்களுக்கு வழங்கி அருள்வான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.